ஆ? ஆ. ம். ம். <laughs> அ. ஓ. ஆ. <laughs> ஆ. <laughs> ஆ. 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 டேய் டேய்,
ம், என்னடா?
ஆன்ட்டி மெசேஜ் பண்றாடா.
ஆ, அப்படியா?
ஆ டேய், என்ன வீட்டுக்கு வர சொல்லிருக்காடா.
டேய் ஜாக்கிரதடா, இது ஏதோ ஸ்கெட்ச் மாதிரி இருக்கு.
டேய், நமக்கு ஸ்கெட்ச் போற அளவுக்குலாம் சீன் இல்லடா.
ஆ, என்ன இப்ப வந்திருக்க?
ஆ, நீ தானே வர சொன்ன.
யார் நீ?
ஆ, நான் யாருனே தெரியாத நம்பர் கொடுத்தியா?
நான் யாருக்கும் நம்பர் கொடுக்கல.
ஓ, ம், சரி, நான் கிளம்புறேன்.
எப்படியும் வந்துட்டல, உள்ள வா.
அ அ அ அ தான தனன தான தனன.
இவன் கதை கந்தளவு போதா என்ன?
போடலாம்ல,
என்னத்த போடணும்?
டான்ஸ் போடலாம்ல.
டான்ஸா?
ம்.
ஒரு நிமிஷம்.
ஏய், எங்க போற?
ம், உடனே வரேன்.
ம். ஏய், எங்கடி போற?
ம், ஒரு நிமிஷம்.
அரே வா. ரொம்ப சோர்ந்து போயிட்ட, போய் தண்ணி கொண்டு வா போ.
ஆ,
ஏய், உள்ள வாடா, அர்ஜென்ட்டா வாடா.
சொல்றா. எதுக்கு அர்ஜென்ட்டா?
நான் சொல்றேன்ல, வாடா.
என்னாச்சு?
நீ வாடா, நான் போன வைக்கிறேன், நீ வாடா.
இதோ வரேன். என்னாச்சுடா?
டேய், அது
என்னாச்சுடா?
நான் மேல மேல ஆன்ட்டி.
அட ஏதா ஒன்று சொல்லு.
அது அது இல்லடா. வாடா, நான் காட்டுறேன் பாரு.
டேய் என்னடா ஆச்சு? எப்படிடா?
டிடின் டின் டிடின் டிடின் டின் டிடின்.
டேய், கீழே போய் செக் பண்ணு.
ஆ சரிடா.
உன் பேர் என்ன?
சாவித்ரி.
அப்போ புருஷன் என்ன பண்றான்?
பிஸ்னஸ்.
எவ்வளோ சம்பாதிக்கிறான்?
4 லட்சம்.
உனக்கெல்லாம் என்னடி கேடு வந்துச்சு நல்லா வாழ்றதை விட்டுட்டு?
அவன் எங்க இருக்கான்? எப்ப பார்த்தாலும் பிசினஸ் பிசினஸ் சுத்திட்டு இருக்கான்.
சரி, எனக்கு எதுக்கு அதெல்லாம்?
சார் சார் சார், என்னை எதுவும் செஞ்சிடாதீங்க சார்.
உன் ஓவர் ஆக்டிங்லாம் போதும். நகைலாம் எங்க இருக்கு?
கீழ் ரூம்ல ரைட் சைடு அலமாரியில இருக்கு.
டேய், கீழே ரூம்ல ரைட் சைடில் அலமாரியில இருக்காமா?
ஆ ஓகே.
அப்ப காசெல்லாம் எங்க இருக்கு?
அதே ரூம்ல பெட்டு கீழே இருக்கு.
டேய்,
ஆ
அதே ரூம்ல பெட்டு கீழே இருக்கு.
நீ சூப்பர் தங்கம்.
அப்போ நாங்க போனதுக்கப்புறம் போலீஸுங்களுக்கு ஃபோன் பண்ணி வெள்ளையா ஒருத்த முடி வச்சுக்கிட்டு ஒரு கருப்பன் குடுமி வச்சுக்கிட்டு வந்தானுங்கன்னு கம்ப்ளைண்ட் பண்ணேன்னு வெய்யு.
நான் எப்படி சொல்லுவேன்? நான் அமிச்ச மெசேஜ் எல்லாம் உங்ககிட்ட இருக்குல்ல.
அப்போ தெளிவான ஆள் தானே.
டேய் நீ வந்துடுறா.
ம். டேய், நீங்க பாட்டு போயிட்டீங்கன்னா என் புருஷன் வந்தா நான் என்ன சொல்றது? அந்த கத்தியால 2 கீரலாச்சும் போட்டு போங்கடா.
டேய் ரெண்டு வேணாம்டா, மூணு வை.
ஆ.
ஆன்டி நகையில கூட ஆன்டி ஸ்மெல் தான்டா வருது.
டேய்,
என்ன?
நான் நல்லா கோஆபரேட் பண்ணல உங்களுக்கு.
ஆ,
எனக்கு ஒரு சின்ன ஹெல்ப் பண்றீங்களா?
என்ன பண்ணணும்?
அந்த பக்கத்து வீட்டு பையனுக்கு எனக்கும் ஆகாது.
ஆ.
அந்த வீட்டு மேல ஒரு கல்ல தூக்கி போட்டு போங்கடா.
ஆனா தானே நாங்க பாத்துக்கிறோம். போடுறா.
Thank you. திருடன் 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 திருடு திருடு திருடு.
டேய் வாடா, ஓடுறா ஓடுறா.
ஏய், வாடா வாடா ஓடுறா.
லா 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 லா. டிங் சிக்கு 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 டிங். லா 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 லா. டிங் சிக்கு டிங் சிக்கு டிங் சிக்கு ஆ ஆ ஆ டிங் சிக்கு டிங் சிக்கு டிங் சிக்கு ஆ டிங் சிக்கு டிங் சிக்கு டிங் சிக்கு ஆ ஆ. What you want, sir? Yeah, I English no. English speak so bro. Tell me bro.
Sir, I can speak English, but what you speaking is not. நீங்க தமிழ்ல சொல்லலாம்.
எனக்கு நல்ல கட்டு மஸ்தான ஒரு ஃபிகர் வேணும்.
ஓகே, வாங்க சார்.
ஆ ஆ
அவங்க எல்லாருமே ஃபிகர்ஸ் தான், பாத்துக்கோ.
ஆ fresh figure.
இது ஓகேவா?
ஃபிகர் ரேட் எவ்வளோ?
40,000.
என்ன ஒரு நாளைக்கு 40,000?
டேய் ஒரு நாளைக்கு கிடையாதுடா, ஒரு மணி நேரத்துக்கு.
நல்ல வேலை ஒரு ஷாட்டுக்குன்னு சொல்லல. அவ்வளவு நேரத்துக்கு யார் தருவாங்க?
டேய் இவனை கூட்டு போங்கடா.
அண்ணா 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 அண்ணா, நான் அந்த நினைப்புல சொல்ல. நான் என்ன சொல்ல வந்தேன்னா,
இங்க பாரு, இங்க வர்றதுக்கு முன்னாடி உன் மனசுல இருக்கிறத எல்லாத்தையும் வீட்லயே வச்சுட்டு வரணும்.
அண்ணா, ஒரு நாள் ஃபுல்லா என் கூட பொண்ணு வேணும். எவ்வளவு பணம் ஆகும்?
50 லட்சம் ரெடி பண்ணிக்க.
50 லட்சமா? ஒரு நிமிஷம். இந்தாங்க, இப்போதைக்கு இதை வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் டைம் நான் உங்களை மீட் பண்றேன்.
ரூம் இதுதான்.
நீ இங்கே தான் இருப்பியா?
ஆமாம். ஏன்
உள்ள இருந்து டிச்சிக் டிச்சிக்னு சவுண்ட் வரும், பரவாயில்லையா?
இந்த மாதிரிலாம் நிறைய கேட்டாச்சு. போ, ஆல் the best.
ம்.
சார், அவன் போய் 1 மணி நேரத்துக்கு மேலே ஆச்சு சார்.
அவன் ஏதோ பேராசைப்படுறான் போல இருக்கு, விட்டுரு.
சார் சார் 2 மணி நேரம் ஆச்சு சார்.
டேய் அவன் தூங்கி இருக்க போறான்டா, போய் எழுப்புங்கடா.
சரி,
லெஃப்ட் சைடு போடா. சப்பா, நிறுத்துடா நிறுத்துடா.
எதுக்குடா?
டேய் கொய்யால, நிறுத்த சொன்னா ஏன்டா நிறுத்த மாட்டேங்கிற?
டேய் இங்க இல்லடா.
நிறுத்துடா, எனக்கு வந்துரும் போல இருக்குடா.
ஐயோ எங்க நிறுத்துறேன், இருடா.
எங்கேயாவது நிறுத்துடா. ஐயோ நிறுத்துடா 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 நிறுத்துடா.
ஆ சரி சரி சரி, நிறுத்துறேன் நிறுத்துறேன்.
அர்ஜென்ட்டா வருதுன்னு சொன்னல, நிறுத்துடா.
ஆ சரி சரி போ.
நான் போயிட்டு வரேன். இங்கேயே அடிச்சிட்டு வரேன்.
ஆ டேய் சீக்கிரம்டா.
டேய் அந்த பொண்ணு மிஸ் ஆன விஷயம் பாசுக்கு தெரியறதுக்குள்ள எப்படியாவது அவளை பிடிக்கணும், புரியுதா?
ஓகே.
ஆ சரி, நீங்க கிளம்புங்க. உங்களுக்கு எப்படி தெரிஞ்சது பாஸ்?
சிலது கேட்கணும், சிலது கேட்கக்கூடாது, சிலது கேட்டும் வாங்கக்கூடாது.
சார் சார் சார், நாளைக்குள்ள எப்படியாவது அவளை பிடிச்சிருவேன் சார்.
எனக்கு ஒரு விஷயம் சொல்லு. அவன் எப்பேற்பட்டவன்?
எனக்கு சரியா புரியல சார்.
நீ சொன்ன வார்த்தைய அவன் முழுசா கேட்டானா?
அண்ணா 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 அண்ணா, நான் அப்படி நடக்கல. நான் என்ன சொல்ல வந்தேன்னா,
இல்ல சார்.
ஓ, அக்கம் பக்கத்துல இருக்க சூழ்நிலையை பார்த்து பேசினானா?
என்ன ஒரு நாளைக்கு 40,000மா?
இல்ல சார்.
நல்லா யோசிச்ச மாதிரி நடந்துக்கிட்டானா?
இப்போதைக்கு இதை வச்சுக்கோ, நெக்ஸ்ட் டைம் பார்த்துக்கலாம்.
அதுவும் இல்ல சார்.
அப்படின்னா அவன் அந்த அளவுக்கு ஆபத்தானவன் இல்லை. நாளைக்குள்ள அவனை பத்தின இன்ஃபர்மேஷன்ஸ் வேணும்.
Okay sir. அழகா இருக்கனா? லிப் டு லிப் கிஸ் வேணுமா? போடா அப்படி. டேய், எனக்கு எப்படியாச்சும் அந்த பொண்ணு வேணும். எங்க போயிருப்பா?
டேய், இங்க என்னடா பண்ற?
என்ன சார், ஏதாவது பிரச்சனையா?
இறங்குடா கீழே. ஏய், கீழே இறங்கி பேசுடா.
அது என்னாச்சு சார்?
இங்க என்ன பண்ற?
அது அது ஃப்ரெண்டு பாத்ரூம் போயிருக்கான்.
ஆஹா, லைசன்ஸ் எடு.
லைசன்ஸ் இந்தாங்க சார்.
உன் பேர் என்ன?
சக்தி சார்.
சக்தியா?
ஆ
உன் ஃப்ரெண்டோட பேரு?
ஜிஜு.
சக்தி ஜிஜு. என்னடா பண்ணிக்கிட்டு இருக்கீங்க?
நான் ஆட்டோ ஓட்டுறேன் சார்.
இந்த பேரை எங்கேயோ கேட்டிருக்கேன்டா. எங்க?
என் பேரா?
இல்ல, இது ரொம்ப பரிச்சயமான பேரா இருக்கு.
சான்ஸே இல்லை சார்.
பின்னாடி என்னடா இருக்கு?
அது பலாப்பழம் சார், டெலிவரிக்காக.
பலாப்பழமா?
ஆ
அது எனக்கு ஒன்று வேணும், வந்து மூட்டையா வரும். வா.
அது இல்லை சார், அர்ஜென்ட்டாக டெலிவரி பண்ணணும்.
ஓஹோ, ஓப்பன் பண்ண.
அங்கே கஸ்டமர் வெயிட் பண்ணுறாங்க சார், நான் போகணும்
ஓப்பன் பண்ணு. என்னடா பாக்குற? ஓப்பன் பண்ணு.
சார். நான் சொல்கிறது
ஓப்பன் பண்றா. என்னடா அது?
சார் சார் சார்
என்னடா அது?
சார் சார் ஒரு நிமிஷம் சார், நான் சொல்கிறேன் சார்.
என்னடா பண்ற?
சார் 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 நான் சொல்கிறது கேளுங்க சார்.
தலை தெரிச்சுட்டு உண்மையை சொல்றா. யாரா அது?
சார் ஒரு தடவை சொல்கிறத கேளுங்க sir. Sir sir please sir.
தலை தெரிச்சுட்டு சொல்றா.
Sir டேய் டேய் டேய், கன் எதுக்குடா?
நமக்கு யூஸ் ஆகும்.
முதல்ல திருட்டு, அப்புறம் கிட்னாப், இப்போ அட்டெம்ப்ட் மர்டர், அதுவும் போலீஸ்.